Hi viewers, welcome to all. நான் உங்கள் வினோத். நாம் இந்த காணொலி பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, தம்ப்நெயில பார்த்தோன்னே கொஞ்சம் லைட்டாக ஒரு நெருடல் வந்திருக்கும். ஏன்னா அந்த மரணம் அப்படிங்கிற அந்த வார்த்தையை கேட்டாலே நம்ம மனசுக்குள்ளெல்லாம் சின்னதாக ஒரு நெருடல், ஒரு பய உணர்வு வருது. அது ஏன்னு தெரியல. அப்போலேருந்து அந்த மரணம்ங்கிற வார்த்தையை சொல்லக்கூடாது, அது சொன்னால் அபசகுணம் அப்படின்னு சொல்லி வச்சதுனாலே என்னமோ தெரியல, அப்படி ஒரு பய உணர்வு வருது. ஆனால் மனிதர்களாகிய நாம் அனைவரும் நம்மளோட வாழ்க்கையில் அனுதினமும் இந்த மரணம்ங்கிற நிகழ்வு இருக்குது அப்படிங்கிறத நினச்சி பார்க்கணும். அது ஏன்னு கேட்டிங்கன்னா, சும்மா ஏன்னு சொல்கிறத விட, ஒருவர் தன்னோட வாழ்க்கையில் தன்னை யாருன்னே புரிஞ்சிக்க முடியாத சின்ன வயசில் இந்த மரணம்ங்கிற அந்த நிகழ்வை பார்த்து நமக்கு இப்படி ஒரு முடிவு இருக்கா, இந்த ஒரு எல்லை இருக்கா அப்படின்னு அந்த வயசில் புரிஞ்சுக்கிட்டு தன்னோட வாழ்க்கை, அதாவது அந்த பிறப்புக்கும் இறப்புக்கும் இடைப்பட்ட அந்த வாழ்க்கையை நெறிமுறைப்படுத்தி நல்ல முறையில் மக்களுக்கு ஒரு உதவிகரமான வாழ்க்கையை வாழ்ந்ததுனால இன்னைக்கு அவருக்கு ஒரு பெரிய ஆசிரமமே அமைக்கப்பட்டு அவரோட வாழ்க்கை வரலாறை அந்த ஆசிரமத்தில் பொறிச்சு வைக்கப்பட்டு உலகத்துலேருந்து எல்லா இடத்துலேருந்து வந்து அவரோட வாழ்க்கை வரலாறை பார்த்து அவருங்களோட அவங்கவுங்களோட வாழ்க்கைக்கு அந்த இது எப்படி உதவுது அப்படின்னு வந்து பார்த்துட்டு போகிறாங்க. அவர் யார், அவர் அறிஞ்சிக்கவே முடியாத அந்த வயசில் அந்த மரணங்கிற நிகழ்வு என்ன தாக்கத்தை ஏற்படுத்துனுச்சு, அதில் அவர் என்னத்தை புரிஞ்சுக்கிட்டு என்ன வாழ்க்கை நெறிமுறையை ப பின்பற்றினாரு, அது நமக்கு எந்த வகையில் பயன்பாடாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்த்துட்டு வந்துடலாம். ஒரு சின்ன பையன், அவர் வீட்டில் அவங்க பாட்டி இறந்துடுறாங்க. அப்போ திடீர்னு அவர் பார்க்குறான், என்ன பாட்டியை படுக்க வச்சிருக்காங்க, பாட்டி மேலே மாலையெல்லாம் போட்டு வச்சிருக்காங்க, சுற்றி எல்லாரும் உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்களே, ஏன் என்னன்னு தெரியலையே, ஒரு பெரிய குழப்பம். உடனே அந்த பையன் அவங்க அம்மா கிட்ட போய், அம்மா அம்மா ஏன் இப்படி பாட்டியை படுக்க வச்சிருக்கீங்க, ஏன் எல்லாரும் அழுதுகிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க அம்மா, நம்ம பாட்டி சாமி கிட்ட போயிட்டாங்கப்பா அப்படின்னு சொல்றாங்க. சாமி கிட்டயா? சாமி கிட்ட போனா எல்லாரும் சந்தோஷம் தானே படணும், ஏன் எல்லாரும் அழுகுறீங்க அப்படின்னு கேட்குறப்ப அவங்க அம்மா சொல்றாங்க, அப்படிலாம் இல்லைப்பா, சாமி கிட்ட போயிட்டாங்கன்னா இனிமே பாட்டி திரும்பியே வரமாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு மேல அவங்களுக்கு அந்த பையனுக்கு புரிய வைக்க முடியல. அப்புறம் அந்த பையன் வந்து தனியாக ஒரு குழப்பத்திலே வந்து உட்காந்து, பாட்டி திரும்பியே வர முடியாத இடத்துக்கு போயிட்டாங்களா, பாட்டி இங்கே தான் இருக்காங்க, எங்கேயும் போகலை, என்ன இப்படி சொல்றாங்க, ஏன் எல்லாரும் அழுகுறாங்க அப்படிங்கிற ஒரு பெரிய குழப்பத்துல ஆழ்ந்துடுறான் அந்த பையன். அவங்க வீட்டில் அந்த சாங்கியப்படி, ஏன்னா அந்த பேரன்ல அந்த பாட்டிக்கு அந்த பையன், ஸோ அதனால நெய்ப்பந்தம் பிடிக்கிறது, அந்த கொல்லி வைக்கிறது எல்லாமே அந்த பையன்தான். அதனால அந்த பையன்கிட்ட நெய்ப்பந்தம் இதெல்லாம் கொடுத்து பாட்டியை தூக்கிட்டு போகிறாங்க. ரோட்டில் அந்த பூவெல்லாம் போட்டுட்டு தூக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. இந்த பையன் கவனிச்சுக்கிட்டே இருக்கான் எல்லாத்தையும், பாட்டியை எங்கே தூக்கிட்டு போகிறாங்க, என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிற ஒரு பெரிய குழப்பத்தோடையே போயிட்டு இருக்கான். இறுதியில் ஒரு மயானத்துக்கு பூமிக்கு போனதுக்கப்புறம் அந்த எரியூட்டக்கூடிய அந்த தகன மேடையில விறகு படுக்கையை அடுக்கி வச்சிருக்காங்க. அந்த விறகு படுக்கையில இந்த பாட்டியோட உயிரற்ற அந்த சடலத்தை படுக்க வச்சிடுறாங்க. படுக்க வச்சுட்டு ஆஹ் எல்லாரும் பார்க்குறவங்கெல்லாம் பார்த்துங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பையன் கையில கொல்லியை கொடுத்து மூணு தடவை சுத்தி வர சொல்றாங்க. சுத்தி வரும்போதும் அந்த பையனுக்கு பெரிய குழப்பம், என்ன பண்றாங்கன்னு தெரியலையே, பாட்டி என்னமோ திடீர்னு மறைஞ்சிருவாங்களோ அப்படிங்கிற அந்த குழப்பத்தோடையே சுத்தி வரான். சுத்தி மூணு சுத்து சுத்தி வந்ததுக்கு அப்புறம் அந்த பையனை கிட்ட சொல்றாங்க, தம்பி இந்தாப்பா நெருப்பு வைப்பா அப்படின்னு சொல்றாங்க. நெருப்பா? பாட்டிக்கு வலிக்காதா, சுடாதா அப்படின்னு கேக்குறான். கேக்குறான், இல்லப்பா அது உயிர் போயிடுச்சு, இப்ப வலிக்காது, நீ வெய்யி அப்படின்னு சொன்னோன்னா வச்சிடறான். வச்சோன்னா சடலம் வந்து எரிய ஆரம்பிச்சிருச்சு. எரிய ஆரம்பிச்சோன்னா பையனுக்கு திரும்பி கூப்பிடுறாங்க, வரமாட்டேங்கிறான். எவ்வளவோ பிடிவாதம் பண்ணிட்டாங்க ப வீட்டுக்கு போகணும் அப்படின்னு. ம் நான் வரமாட்டேன், என்ன நடக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியணும் அப்படிங்கிறதுனால வெச்ச கண்ணு, அதாவது இமைக்காம பார்ப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அளவுக்கு வெச்ச கண்ணு வாங்காம என்ன நடக்குதுங்கிறது அப்படியே பார்க்கறான். எரியுது எரியுது எரியுது, எரிஞ்சு சாம்பலா போயிடுச்சு. பாட்டியே இப்ப சாம்பலா போயிட்டாங்களே அப்படிங்கிற ஒரு பெரிய ஆச்சரியம். அதை பார்த்தோன்னே அவனுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. அதுக்கப்புறம் அவங்க கூப்பிட்டவங்க கூட அப்படியே ஒரு பிரம்மையிலே போற மாதிரி போறான். வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அந்த பையன் வந்து ஒரு ரூம்ல போய் கதவை சாத்திக்கிறான். கதவை சாத்திட்டு என்ன பண்ணிக்கிறான்னா, போய் ஒரு பெஞ்சில் படுத்துக்கிறான். படுத்துக்கிட்டு ஒரு பெட்ஷீட்டை மேலே போத்திக்கிட்டு தன்னைத்தானே, அதாவது அவங்க பாட்டிக்கு நடந்த மாரி தன்னைத்தானே அந்த ஒரு செய்முறையை செஞ்சு பார்க்கறதுக்கு, அதாவது தான் இப்போ இறந்துட்டோம் இறந்துட்டதாகவும் தான் மேலே இப்போ மாலை போட்டிருக்கதாகவும் எல்லாரும் நான் தன்னை சுற்றி அழுதுகிட்டு இருக்காங்க, இப்போ தன்னை தூக்கிட்டு போறாங்க, மயான பூமியில விறகு படுக்கையில படுக்க வச்சிடுறாங்க, எல்லாரும் எல்லா சாங்கியமும் பண்ணிட்டு இப்போ கொல்லி வச்சிடுறாங்க, எரிஞ்சு சாம்பலா போயிடுறாங்க. ஸோ அது அந்த செய்முறையை முடிச்சதுக்கப்புறம் இப்போ நாங்கிறது இந்த சரீரம் இல்லையா, இந்த சரீரம் அழியக்கூடியதா, அப்ப நான்கிறது யாரு, நான் யாருன்னு என்ன கேள்வி கேட்கறது யாரு அப்படிங்கிற ஒரு பெரிய ஆழ்ந்த கேள்விக்குறி அவனுக்கு மனசுல தோணுது. அந்த செய்முறையை செஞ்சு பார்த்துட்டு எழுந்திருச்சு கண்ணை திறந்து பார்க்குறப்ப இந்த உலகத்துல அவன் பார்க்கறதெல்லாம் மாற்றத்திற்கு உட்படக்கூடிய மாயையாவே தெரியுது. அதாவது எதுவுமே நிரந்தரம் இல்லாத ஒன்று, எல்லாமே அழியக்கூடியது அப்படிங்கிற ஒரு விஷயமா அந்த மரணத்தின் வாயிலாக அவன் புரிஞ்சுக்கிறான். புரிஞ்சுக்கிட்டு நமக்கு கிடைத்த அந்த பொக்கிஷம் நிறைந்த அந்த வாழ்க்கையை எந்த அளவுக்கு உதவிகரமாகவும் நல்ல செயல்களை செய்யக்கூடிய விதமாகவும் எல்லா விதத்திலையும் பக்குவப்படுத்தி கொண்டு அந்த சின்ன வயசுலயே இந்த லெவ லெவலுக்கு பக்குவப்பட்டா அவர் வளர்ந்ததுக்கு அப்புறம் எந்த அளவுக்கு பெரிய ஞானியா இருந்திருப்பாரு. அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இன்றளவுலையும் திருவண்ணாமலையில ஒரு பெரிய ஆசிரமம் அமைக்கப்பட்டு அவரோட வாழ்க்கை வரலாறை பொறிச்சு வச்சிருக்கக்கூடிய திரு ramanamagarisi அவர்களோட வாழ்க்கை தான் இந்த இது. அவர் இந்த சின்ன வயசுலேயே இந்த அளவுக்கு பக்குவப்பட்டதுனால தான் ஒரு பெரிய மகானா போற்றப்படக்கூடிய அளவுக்கு வாழ்ந்திருக்காரு. இந்த இவரோட பக்குவத்திலேருந்து நம்ம என்ன கத்துக்கிறோம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சின்ன பையனா இருக்கும்போது அவர் செஞ்சு பார்த்த அந்த செய்முறையை நம்ம நம்ம வாழ்க்கையில நம்ம எந்த நிலையில இருந்தாலும் சரி, எந்த வயசுல இருந்தாலும் சரி, சந்தோஷமா இருந்தாலும் சரி, துக்கத்துல இருந்தாலும் சரி, ஒரு தடவை ஒரே ஒரு தடவை கண்ணை மூடி படுத்துக்கிட்டு செஞ்சு பாருங்க. நம்ம வாழ்க்கையில இந்த மரணம் அப்படிங்கிற அந்த வார்த்தையை சொல்லக்கூடாது, சொன்னா அது அபசகுணம் அப்படின்னு சொல்லாம இருந்துட்டா அது என்ன நமக்கு நடக்காமையே போயிட போது. நம்ம உடம்புல கடைசியா செய்யக்கூடிய செயல்முறை அதுதான், அது எந்த மாற்றமும் கிடையாது. நம்ம விரும்பினாலும் சரி விரும்பாட்டியும் சரி, ரிட்டர்ன் டிக்கெட் கன்ஃபார்ம், என்ன டேட்டு தெரியாது, அவ்வளவுதான். இப்ப நிறைய பேர் சொல்றாங்க, எனக்கு புகைப்பழக்கம் இருக்கு, அதுலேருந்து என்னால் வெளியில வர முடியல, மது பழக்கம் இருக்கு, அதுலேருந்து என்னால் வெளியில வர முடியல அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் என்னங்க, ஒரு மனம், தன்னுடைய மனம் அதுல தான் தான் அப்படிங்கிற ஒரு நினைப்பை நினைச்சுக்கிட்டு அந்த மனம் என்னெல்லாம் சொல்லுதோ அதுபடியெல்லாம் ஆடிக்கிட்டு இருக்கும். அப்ப நம்மளோட வாழ்க்கையில அது மாரி இருக்கிற ஒரு நேரத்துல அந்த செய்முறையை ஒரு தடவை செஞ்சு பார்த்தீங்கன்னா, அதிகப்படியான சந்தோஷமா இருந்தாலும் சரி, அதிகப்படியான துக்கமா இருந்தாலும் சரி, நம்ம மனசை சமநிலையா வச்சுக்கக்கூடிய ஒரு ஒரு தன்மை அந்த செய்முறைக்கு உண்டு. ஏன்னா அந்த செய்முறையை செஞ்சு பார்த்தாலே நமக்கு தெரியும், இந்த சரீரம் அழியக்கூடியது, எதுவுமே நிலையில்லாதது. சோகமா இருந்தாலும் சரி, துக்கமா இருந்தாலும் சரி, சந்தோஷமா இருந்தாலும் சரி, எதுவுமே நிலையில்லாதது, எல்லாமே இப்படிதான். சந்தோஷமா உச்சகட்டம் ஆனாலும் இந்த நிலைமையில தான் வச்சிருக்கணும், துக்கமா நெஞ்சு அடைக்கிற அளவுக்கு போனாலும் இந்த அளவுல தான் வச்சிருக்கணும். ஏன்னா எல்லாமே மாறக்கூடியது அப்படிங்கிற தெளிவு அந்த செய்முறையை செஞ்சு பார்த்தாலே நமக்கு கிடைச்சிரும். அதுதான் அந்த செய்முறையோட ஒரு பெரிய பலமே. இப்ப ஒருத்தர் வந்து தனக்கு வந்து அதிகப்படியான கஷ்டம் இருக்கு, என்னால இந்த கவலையை தாங்கவே முடியல, என்னால என்ன பண்றதுன்னே தெரியல, இந்த கவலை எனக்கு எப்ப தீரும், எனக்கு உடனே இதுல இருந்து வெளியில வரணும் அப்படிங்கிற ஒரு யோசனை எல்லாருக்குமே இருக்கு. ஆனா அவங்கள பார்த்து நான் கேட்குறேன், ஒரு சூழ்நிலையின் காரணமா ஒரு சில நேரத்துல எல்லாருக்கும் வந்து கவலையே இருக்காது, சந்தோஷம் வந்து ஒரு உச்சக்கட்டதான் நிலைமையில சந்தோஷம் கிடைக்குது. ஐயோ, ஏன் இந்த வாழ்க்கையில இப்படிப்பட்ட சந்தோஷமான நிகழ்வு நடந்துகிட்டே இருக்கு, இந்த சந்தோஷம் எனக்கு எப்ப தீரும், இந்த சந்தோஷத்துல இருந்து நான் எப்ப வெளியில வருவேன் அப்படின்னு யாராவது நினைச்சு பார்த்துருக்கீங்களா?
நினைக்க மாட்டோம். ஏன்னா இந்த மனசுல சந்தோஷத்துக்கு அதை அனுபவிக்கிறதுக்கு எப்படி நம்ம இடம் கொடுக்குறோமோ அதே அளவுக்கு சூழ்நிலையின் காரணமாக வரக்கூடிய துக்கத்தையும் கடந்து போறதுக்கு உண்டான இடத்த கொடுக்கணும், கொடுத்தான் ஆகணும். ஏன்னா இன்பம் துன்பம் எல்லாம் அடங்கியது தான் வாழ்க்கை. எல்லாத்தையும் சமநிலையா வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த செய்முறையை செஞ்சு பார்க்க சொல்றாங்க. நம்ம என்னைக்கும் ஒரு பெரிய கஷ்டத்தை அனுபவிச்சாதான் அதுலேருந்து ஒரு அனுபவத்தை எடுத்துக்க முடியும் அப்படின்னு நம்ம பெரியவங்கெல்லாம் சொல்லியிருக்காங்க. இப்போ இதில் மட்டும் நம்ம வந்து மரணத்தை நினச்சி பாருன்னு இவங்க வாழ்க்கையில புரிஞ்சுக்கிட்டதுல மட்டும் இல்லை, நம்மளோட வாழ்க்கை வழிகாட்டி புனித நூல் அப்படின்னு சொல்லக்கூடிய உபநிஷமா இருக்கட்டும், திருக்குர்ஆனா இருக்கட்டும், ஒரு பைபிளா இருக்கட்டும், இது எல்லாத்துலேயும் சரி மரணத்தை ஒரு தடவையாவது அப்பப்போ நினச்சி பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது ஏன்னா நம்மளோட வாழ்க்கையில இன்பம் துன்பம் எல்லாமே அந்த சூழ்நிலையின்படி வரக்கூடிய சின்ன சின்ன கஷ்டமா இருக்கட்டும், சின்ன சின்ன சந்தோஷமா இருக்கட்டும், அந்த கஷ்டங்கள் வந்து என்னமோ தன்னோட வாழ்க்கையோட கடைசி வரைக்கும் நம்மளை வச்சு ஆட்டி படைக்கும் அப்படின்னு நினைச்சு நினைச்சு அதுக்குள்ளேயே சிக்கி சீரழிஞ்சு போயிடுறோம். நமக்கு இதே இது முடிவு கிடையாது, இதுக்கப்புறம் அந்த மரணம்ங்கிற ஒரு பெரிய முடிவு இருக்கு, ஒரு எல்லை இருக்கு, அதுக்கு உள்ள நடக்கூடிய நடக்கக்கூடிய இது எல்லாமே ஒரு சின்ன மாயை, எல்லாமே ஒரு மாறுதலுக்கு உட்பட்டது தான், இது எல்லாமே மாறக்கூடியது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு சமநிலையை உண்டாக்குறதுக்காக தான் இந்த நிகழ்வை நினைச்சு பார்க்க சொல்றாங்க. இதை மட்டும் உங்களோட வாழ்க்கையில நினைச்சு பார்த்தீங்கன்னா நீங்க மரணத்தை பார்த்து பயப்பட மாட்டீங்க. அதுக்கு மாறா என்ன பண்ணுவீங்கன்னா, இந்த வாழ்க்கை வந்து நமக்கு கிடைக்கப்பெற்ற ஒரு பெரிய பொக்கிஷம், இந்த வாழ்க்கையை எந்த அளவுக்கு நமக்கும் நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய பிறருக்கும் உதவிகரமாக எப்படி அமைக்கிறது அப்படின்னு நெறிப்படுத்த ஆரம்பிச்சிருவீங்க. தீய மார்க்கத்தை விலக்கி நல்ல மார்க்கம் எப்படியெல்லாம் இருக்குங்கிறத அதை நோக்கி பயணப்பட்டு உதவிகள் என்ன தனக்கு தேவையானதை மட்டும் எடுத்துக்கிட்டு எதுக்குமே ஆசைப்படாமல் எந்த விஷயத்துலையும் பொறாமப்படாமல் எந்த அளவுக்கு அடுத்தவர்களுக்கு மற்றவர்களுக்கு எந்த ஒரு துன்பத்தையும் கொடுத்து விடாம எப்படி நம்மளோட வாழ்க்கை உதவிகரமாக இருக்கும் அப்படிங்கிறத பார்த்து யோசிச்சு அந்த அளவுக்கு தன்னை அனைவரும் போற்றக்கூடிய அளவுக்கு ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து மரணம்ங்கிறது வந்து நெஞ்சார தழுவக்கூடிய அளவுக்கு உங்களை அணைக்கக்கூடிய அளவுக்கு உண்டான வாழ்க்கையை நீங்கள் வாழ்வீங்க. மகான்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அனைவரின் வாழ்க்கை வரலாறையும் புரட்டி பாருங்க. எந்தபடியெல்லாம் வாழ்க்கையை வாழ்ந்திருக்காங்க, எப்படி வாழ்க்கையை நெறிமுறை நெறிமுறைப்படுத்தி எந்த அளவுக்கு ஒழுக்கத்தோட வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிறத பார்த்து பின்பற்றுங்க. நல்ல முறையில் வாழ்க்கையை வாழுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த காணொளி பதிவை நான் முடிச்சுக்கிறேன். இது போன்ற நல்ல தகவல் நிறைந்த பதிவுகள் உங்களுக்கு கிடைக்க வேண்டுமா? அவதாரம் யூடியூப் சேனலோட கனெக்டில் இருங்க. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய இது போன்ற தகவல் நிறைந்த வீடியோக்கள் ஒரு சின்ன நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களோட வீட்டுக்கே என்னால் கொண்டு வந்து சேர்க்க முடியும். மீண்டும் ஒரு அடுத்த நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Vinod. Bye bye, see you.